Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நேற்று கமலஹாசன் கே எஸ் ரவிக்குமார் காம்பினேஷனில் பார்த்தோம் அப்படின்றதுனால இன்றைக்கும் கே எஸ் ரவிக்குமார் கமலஹாசன் காம்பினேஷனுக்கே போயிடலாமா அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. அதனால தான் சரின்னு சொல்லி பஞ்சதந்திரம் பற்றி பேசுவோம் அப்படின்னு எடுத்தேன். நேற்று பேசும்போது நான் சொல்லியிருந்தேன், தசாவதாரம் ஒரு சின்ன பேஸ் மட்டும்தான் எடுத்திருந்தாங்க. அதாவது ஒரு கதாநாயகி, அவ அவளோடு சம்மந்தப்பட்ட ஒரு மேரி மாதா சிலை, அவளது காதலன் அப்படின்னு மூணு பேரோட ட்ராவல் தான் படம் அப்படின்னு. அதை தாண்டி வேறு எதுவுமே ஒற்றுமைகள்லாம் கிடையாது. மற்றபடி வே நல்ல படம்னு சொல்லும். இந்த பஞ்சதந்திரம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு படம் அல்ல. இந்த படம் என்னன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் வருடம் வெளிவந்த வெரி பேட் திங்ஸ் அப்படின்ற ஒரு ஆங்கில திரைப்படத்தோட நேரடியான த காப்பி தான். சார் டப்புன்னு முடிச்சிட்டிங்க அப்படின்றீங்களா? வேறு என்ன பண்ண முடியும், அதுதான் பண்ண முடியும். என்னென்னா, கதாநாயகன் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு நிச்சயமாயிடும். ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் வந்து பேச்சுலர் பார்ட்டி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பேச்சுலர் பார்ட்டியில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் தனியாக போய் ஒரு இடத்துல கொண்டாடுவாங்க, ஆண்களும் அதே போல் தனியாக கொண்டாடுவாங்க. பெண்களெல்லாம் பெண்கள் தங்க அந்த பெண் வந்து தன்னோட நண்பர்களோடு சேர்ந்து ஜாலியாக தனியாக போட்டு க பார்ட்டி பண்ணுவாங்க. அங்கே ஒரு மேல் ஸ்ட்ரிப்பரை வர வச்சு கொண்டாடுவாங்க. இங்கே ப ஆண்களோட பேச்சுலர் பார்ட்டியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஃபீமேல் ஸ்ட்ரிப்பர் ஒரு பெண்ணை பெண்ணை கூப்பிட்டு வந்து அவ அவங்களோட ஸ்ட்ரிப்பர்னால் ஒன்றும் கிடையாது, டான்ஸ் ஆடிக்கிட்டே ட்ரெஸ் அவுத்து போடுறது, அவ்வளோதான். சரியா? இது வந்து பெண்கள் நான் ஆடும்போது ஆண்கள் பார்க்குறாங்கன்னா கூட எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஒரு ஆண் உடைகளை அவிழ்த்து விட்டு ஆடுவதை பெண்கள் ரசிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சயின்டிஃபிக்காக சயின்டிஃபிக்காக சொல்கிறது வந்து, ஏன்னா இதை உடனே ஆணாதிக்கவாதின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பொதுவாகவே வந்து ச சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆண் வந்து பெண்ணின் புற அழகால் ஈர்க்கப்படுகிறான், சரியா? ஆனால் ஒரு பெண் ஒரு ஆணின் உடல் அழகை பார்த்து ஈர்க்கப்படுவது இல்லை அப்படின்னு தான் சயின்ஸ் சொல்லுது. பெண் வந்து எப்போது ஒரு ஆண் ஆணிடம் ஈர்க்கப்படுகிறாள்னா, அவள் வந்து அந்த ஆணோடு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணும்போது தான் அவள் ஈர்க்கப்படுகிறாள். அவளுக்கு வந்து பொதுவாகவே பெண்களுக்கு பார்த்திங்கன்னா ஆண்களின் உருவத்தை பற்றி பெருசாலாம் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் ஆண்கள் வந்து பெண்களின் குணத்தை பற்றியெல்லாம் க கவலைப்படுறதில்லை. அந்த உடல் அழகு தான் பார்த்து அவங்கள அவங்க ஈர்க்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது விஞ்ஞானம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. இது வந்து உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது, நான் படித்ததை சொல்கிறேன். மேபி தகுதி வாய்ந்த மருத்துவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொன்னால் நானும் தெரிஞ்சுப்பேன். எங்கேயோ படிச்சிருக்கேன். படித்த வரையில் எனக்கு சொல்லப்பட்டது என்னென்னா, இந்த பயாலஜிக்கல் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஆணுக்கு ஏற்படுவது ஃபிசிக்கலான அப்பியரன்ஸை பார்த்து தான் ஏற்படுது. ஆனால் பெண்களுக்கு கம்ஃபர்ட்டை பொறுத்து பொறுத்து தான் அந்த ஈர்ப்பு ஏற்படுது. ஒருத்தன் கூட இருந்தால் நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்ணால் தான் அவங்களுக்கு வந்து அவனோடு உடல் ரீதியாக அவர்கள் கவ கவரப்படுகிறார்கள், அதாவது காம ரீதியாக கவரப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது அதனால் விமென்ஸ் நடத்தக்கூடிய பேச்சுலர் பார்ட்டியில் ஸ்ட்ரிப்பர் அப்படிங்கிறது எனக்கு எவ்வளோ தூரம் ப இருக்கும்னு தெரில. மேபி ஆண்கள் நம்மை ஒடுக்குகிறார்கள் அப்படின்றப்போ ஒரு ஆம்பளை நம்ம சொன்ன மாதிரி ஆடுறான்டா அப்படிங்கிறதுல வேணால் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியாக ஒரு ஸ்ட்ரிப்பர் இதுக்கு போகும்போது ஆக்சிடெண்ட்டாக அந்த பொண்ணு கொல்லப்படுகிறாள். அவள் செத்துட்டான்னு நினச்சிட்டு அவளை கொண்டு போய் இந்த கதாநாயகன் மற்றும் அவனது நான்கு நண்பர்கள், பஞ்சதந்திரம் அஞ்சு பேர் வந்துட்டாங்களா, கொண்டு போய் அவள் பாடியை வந்து கொண்டு போய் எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே போட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொ க அதுக்கப்புறம் நடக்கிற அந்த டின்னருக்கு முந்தின நாள் வந்து ஒரு டின்னர் ரிஹர்சல்னு ஒன்று நடத்துவாங்க. அந்த டின்னருக்கு யாரெல்லாம் வருவாங்க, யாரெல்லாம் எங்கே நிற்கணும், அந்த மாதிரிலாம் ஒரு சின்ன ரிஹர்சல் மாதிரி பார்ப்பாங்க. அந்த டின்னர் ரிஹர்சலுக்கு அந்த பொண்ணு வந்துடும். அதை பார்த்தோன்னே பயந்துருவாங்க இவங்க, அப்போ இவ எப்படி வந்தான்னு. அதே மாதிரி வைரம், வைர கடத்தல், அந்த வைரத்துக்கு சொந்தமான ஒருத்தன் வர்றது. கடைசியில் அந்த சண்டையில் வந்து அந்த கதாநாயகியான கதாநாயகனாக இருந்த ராபர்ட் வந்து கீழே விழுந்து அடிபட்டு கால் போயிடும் அவனுக்கு. அந்த வில்லன் வந்து உண்மையிலே செத்துருவான். அப்படி போயிடும் கதை. இவன் கால் இழந்த ஒருத்தனை அவள் கல்யாணம் பண்ணலை அப்படின்ற மாதிரியும் அவளுக்கு அவனுக்கு ஒரு நர்ஸை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி படம் முடிஞ்சிடும். இங்கே வந்து அதை அப்படியே கொஞ்சம் உல்ட்டா பண்ணி கமலா அதே அஞ்சு நண்பர்கள் அங்கே வந்து பேச்சுலர் பார்ட்டி, இங்கே அப்படி இல்லாமல் நீ ஏன் சோகமாக இருக்க, உனக்கு பார்ட்டி வைக்கிறேன் வா அப்படின்னு பெங்களூர் கூப்பிட்டு போகிற மாதிரி. அங்கே வந்து லாஸ் வேகாஸ் போயிருப்பாங்க, இங்கே பெங்களூர். நம்மளை பொறுத்தவரை பெங்களூர் தான் பார்ட்டி பண்ணுற இடம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க போல். இல்லை அதான் பக்கத்தில் இருக்குன்னு வச்சாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை கோவாவில் வச்சுருந்தாங்கன்னா இன்னும் கூட மேட்சிங்காக இருந்திருக்கும். ஸோ இப்படியாக பார்ட்டி பண்ணுறேன்னு சொல்லி அதே போலவே ஒரு ப்ராஸ்டியூட்டை ஒருத்தங்களை வர வச்சு அந்த டான்ஸ் எல்லாம் ஆடி கடைசியில் அவள் கொல்லப்பட்டு அந்த பாடியை கொண்டு போய் போட்டு அதுக்கப்புறம் அவள் வைரத்தை தேடி வர, அப்புறம் மணிவண்ணன் வர, இப்படி எல்லாமே அந்த அந்த வெரி பேட் திங்ஸில் என்னெல்லாம் வந்து எல்லாமே வரும். முடிவு மட்டும் அதில் ஏற்பட்டது போல் கால் அடிபட்டு கால் போச்சு அப்படின்லாம் இல்லாமல் இவங்க நல்லபடியாக முடித்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. அதுலேயும் கூட இவ விஷத்தை சாப்பிட்டா, அந்த விஷத்தை சாப்பிட்டதுனால ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆச்சு. அங்கே எப்படி ராபர்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனான்ற மாதிரி இங்கேயும் இங்கே வந்து சிம்ரன் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற மாதிரி உள்ள கதையெல்லாம் போகும். ஸோ இப்படி அப்படியே கிட் ஆல்மோஸ்ட் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த வெரி பேட் திங்ஸில் என்ன இருந்ததோ அதை தான் இதுலேயே எடுத்து வச்சுருப்பாங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஹாலிவுட்டில் இங்கே வந்து கமலஹாசனோ கே எஸ் ரவிக்குமாரோ வெரி பேட் திங்ஸுக்கு கிரெடிட் கொடுக்கல அப்படிங்கிறது என்னுடைய வருத்தம். நான் என்ன சொல்கிறேன், நான் எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தாங்க, நீங்கள் தாராளமாக இன்னொரு ஆங்கில படத்தை பார்த்து எடுங்க, தப்பே கிடையாது, சரியா? ஆனால் அந்த படத்தோட பேரை கிரெடிட்டில் கொடுங்க, கிரெடிட்டில் சொல்லுங்கள், இதை இந்த படத்தை தழுவி எடுக்கப்பட்டது. குறைஞ்சபட்சம் தழுவினாவது போடுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பியாக கூட இருந்துட்டு போட்டோம், தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்னு கூட போட்டு போயிருங்களேன், என்ன பிரச்சனை? அந்த படத்தை பற்றின செய்தி உங்கள் பார்வையாளர்களுக்கு போகும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உங்களுடைய நேர்மையை பாராட்டுவார்கள், அதுதான் முக்கியம், புரியுதா? அதுதான் உங்களோட நேர்மை வந்து பாராட்டப்படும். இல்லைன்னா என்னை இப்போ என்னை போன்றவர்கள் பேசும்போது கீழே வந்து கமெண்ட்டில் போடுவாங்க, இவங்கெல்லாம் இவ்வளோ பெரிய ஃப்ராடா, இத்தனை நாள் நாங்கள் அப்படி நினைக்கவே இல்லையே, இப்படிலாம் கதையை திருடுவாங்களா அப்படின்னு கமெண்ட்லாம் வரும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அன்றைக்கே போட்டிங்கன்னா யார் கேட்க போகிறாங்க? ம் இந்த இந்த ப கதையை தழுவி எடுத்துருக்குறோம் இந்தியன் ஸ்டைலுக்கு அப்படின்னு ஒரு லைன் போட்டால் முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த மாதிரி குற்றச்சாட்டு வரும்போது, யோ அன்றைக்கே நான் போட்டிருக்கேன் பாரியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்போ தேவையில்லாத இந்த குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது வராது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். இது வந்து அண்ணாவே ஒரு படத்தை வந்து தழுவி தான் எடுத்திருக்கிறார். Mister Good goes to the goes to the town அப்படின்னு ஒரு ஆங்கில படம். அந்த படம் வந்தபோது அந்த படத்தை பார்த்துட்டு ஒருத்தர் வந்து அண்ணா போய், அண்ணா இந்த படத்தை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்ல சொல்லி பார்க்க சொல்லி, இந்த படத்தில் வர்ற மாதிரியே ஒரு கதை நமக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. உடனே அண்ணாவும் அதை எழுதி கொடுத்தார். அந்த படம் தான் நல்ல தம்பி அப்படின்னு என் எஸ் கிருஷ்ணன் நடித்த படம். அந்த படத்தில் முதல்ல போட்டுருவாங்க, Mister Mister Good goes to the town something வரும். அந்த மிஸ்டர் கூட என்னென்னு மட்டும் ஞாபகம் இல்லை, அந்த கோஸ் டு the down அப்படிங்கிறத அந்த பேரோடு தான் வரும். தொடர்ச்சியாக நான் இந்த செய்திகளெல்லாம் சொல்லும்போது இது சொல்லுவதன் காரணம் வந்து நான் என்னவோ வந்து அந்த இயக்குநர்களை விட மிகப்பெரிய அறிவாளின்னு காட்டிக்கிறதுக்காகலாம் நம்ம சொல்லலை. நம்ம சொல்கிறது என்னென்னா, தொடர்ச்சியாக இது வரக்கூடிய இயக்குநர்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறேன். புதிய இயக்குநர்கள் தாராளமாக ஒரு படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியோ இல்லை அதை அடாப்ட் பண்ணி கூட நீங்கள் படம் எடுங்க, தப்பு கிடையாது. அந்த படத்துக்கு கிரெடிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களை மதிப்பாங்க, சரியா? உங்களுக்கும் நம்ம திருடணும் அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு இருக்காது. எதனால் அடாப்ட் பண்ணால் தப்பு இல்லைன்னு சொல்கிறேன்னா, படம் திரைப்படம் என்பது கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் எடுக்கக்கூடிய படம். எடுத்து படம் ஓடலைன்னு வச்சுக்கோங்க, அதில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நஷ்டம் யாருக்கு? அந்த தயாரிப்பாளருக்கு. அந்த தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் அவர் அடுத்த படம் எடுக்க முடியும், அடுத்த படத்துக்கு உங்க உங்களுக்கே சான்ஸ் தர முடியும். அப்போ நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டாக ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி சொதப்பிடுச்சுன்னு வச்சிங்களேன், அதனால அது மாதிரி அடாப்ட் பண்ணி எடுக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு படம் ஓடி இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அப்போ அதே மாதிரி நம்மளும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு. ஸோ இப்போ இந்த வெரி பேட் திங்ஸ் என்ன அப்படியே விட்டாங்களான்னா அப்படியே மறுபடியும் ஹாலிவுட்டில் எடுத்தாங்க.
ஹாலிவுட்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஒரு படத்தை இன்னொரு தடவை இன்னொரு தடவை இன்னொரு தடவை நாலஞ்சு தடவை கூட எடுப்பாங்க. உதாரணத்துக்கு பென்ஹர், பென்ஹரே ரெண்டு தடவை எடுத்திருக்காங்க. கிளாடியேட்டர், கிளாடியேட்டர் இதோட மூணு தடவை எடுத்திருக்காங்க. ஸ்பார்டகஸ் முன்னாடி ஒரு படம், அதுக்கப்புறம் கிளாடியேட்டர், அதுக்கப்புறம் இப்போ கிளாடியேட்டர் டூ. ஸோ ஒரு படத்தை மறுபடியும் எடுக்க, அதாவது அந்த தழுவி கூட இல்லை, அதே கதையை அப்படியே எடுப்பாங்க, திரும்ப சொல்லிட்டு தான் எடுப்பாங்க. அப்போ இந்த வெரி பேட் திங்ஸை மறுபடியும் எடுத்தாங்களான்னா ரீசெண்டாக எடுத்தாங்க, ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் எடுத்தாங்க. அந்த படத்தோட பேர் வந்து ரஃப் நைட்டுன்னு பேர். என்ன சார் அதே படத்தை திருப்பி எடுத்தாங்கன்றீங்கன்னா, ஆமாம் திருப்பி எடுத்தாங்க, ரஃப் நைட். என்ன ஒன்றே ஒன்று மாற்றி மாற்றிக்கிட்டாங்கன்னா அஞ்சு ஆம்பளைங்களுக்கு பதிலாக அஞ்சு பொம்பளைங்கன்னு வச்சுக்கிட்டாங்க. சரியா? அஞ்சு ஆம்பளைக்கு பதிலாக அஞ்சு பொம்பளை, அங்கே ஃபீமேல் ஸ்ட்ரிப்பருக்கு பதிலாக இங்கே மேல் ஸ்ட்ரிப்பர். இதே வைரம் தான், இதே அந்த ஸ்ட்ரிப்பர் செத்து போகிறது தான், அந்த பாடியை இவங்க மறைக்க ட்ரை பண்ணுறது எல்லாமே அப்படியே டிட்டோவாக வரும். இதில் அந்த படம் பார்த்து தான் நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா இந்த ஹேர் ரிமூவருக்கு வந்து பயங்கரமாக வலிக்கும் அப்படின்னு. இந்த லேடிஸ் வந்து ஹேர் ரிமூவருக்கு ஏதோ ஒரு பேட்ச் மாதிரி வச்சுருப்பாங்களா, அதை போட்டு ஒட்டிட்டு அப்படி உரிச்சு எடுத்துட்டா முடியை பூரா எடுத்துரும் அப்படின்னு. அதில் வந்து ஒரு இதில் வந்து என்ன பண்ணுவேன்னா, கட்டி போட்ட ஒரு வில்லன் ஆட்களில் ஒரு ஆள் வந்து வாயில் தாடி இருக்கும், அவன் வாயில் வந்து அந்த ஹேர் ரிமூவர் இருக்குது, அந்த ஸ்ட்ரி பேட்ச் இருக்குல்ல, அதை ஒட்டி வச்சுருவான். அதுக்கப்புறம் அதை வச்சு பிச்சு எடுக்கும்போது மீசை தாடி கீடிலாம் பிச்சுட்டு வரும், அப்படி கதறுவான். அந்த மாதிரி காட்சிகள்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க. அதாவது இது வந்து அவங்களோட இன்புட், அந்த டேரக்டரோட புது இன்புட்ஸ் நிறைய உள்ளே வருது பாருங்க. அதாவது ஒரு பெண்கள் சார்ந்த ஒரு படத்தில் ஒரு ஆம்பளையே இந்த மாதிரி ஹேர் ரிமூவரை போட்டு மூஞ்சில் ஒட்டி இழுத்தா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு காமெடி ஒன்று யோசிக்கிறாங்கல்ல, ஒரு பிளாக் காமெடி தான் அது. ஸோ அப்படியாக பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் தொடர்ந்து வேறு படங்களை பார்ப்பதோ இல்லை அதை அடாப்ட் பண்ணி படம் எடுக்கிறதோ தப்புன்னெலாம் நான் சொல்லலை. அந்த படத்தின் பேரை கிரெடிட்டில் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கும். நல்ல டேரக்டர்ப்பா, நேர்மையாக சொல்லிட்டாருப்பா, அந்த ஆங்கில படத்தை நம்மளால் பார்த்து ரசிக்க முடியுமான்னு தெரில, ஆனால் இது நமக்கு ரசிக்க முடியுது. ஏன்னா ஒரு ஆங்கில படத்தை எல்லாரும் ரசிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஆங்கிலேயர்களின் கலாச்சாரம் முதல்ல நமக்கு புரியாது, நம்மளோட கலாச்சாரம் பழக்க வழக்கம் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அவர்கள் அவர்கள் கலாச்சாரத்துக்கும் அவர்கள் ஊரின் சூழ்நிலைக்கு எடுத்த படத்தை நம்ம ஊர் கலாச்சாரத்துக்கு நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி எடுக்கிறதுல தப்பு ஒன்றும் இல்லை. அதை சொல்லிட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் கிடையாது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதையும் க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த படத்தை பார்த்தவர்கள் அதை பற்றிய கருத்துக்களையும் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.